குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு நம்ம நண்பர் ஒருத்தர், இது என்ன சேவலுங்க? கூவத்தாடி.
கூவத்தாடி வெள்ளை.
கூவத்தாடி வெள்ளை சேவல் கொண்டு வந்திருக்காரு. இவர் சென்னிமலையிலேருந்து வருவார். ரொம்ப நாளா வந்துருக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, என்ன விலை சொல்றீங்க அந்த சேவல்?
அண்ணா இது 4.5க்கு வாங்கினதுங்க இப்போ.
4.5க்கு வாங்கினது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபைனலாக என்ன ரேட் தரலாம்?
அண்ணா ஃபைனல் 5.5 கொடுக்கலாம் ஆக்சுவலாக.
இந்த மாதிரி சேவல் எவ்வளோ வச்சிருக்கிறீங்க?
அண்ணா வீட்டில் ஒரு 8 உருப்படி இருக்குது.
8 உருப்படி இருக்கு.
ஆமாம், 8 உருப்படி கண்டிஷனில் இருக்குல்ல.
சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கனெக்ட் பண்ணுங்க, கனெக்ட் பண்ணுங்க.
சரி, என்ன ரேட்னா தருவீங்க இந்த சேவல் ஃபைனலா?
அண்ணா இது கொடுக்கல, இது ஆக்சுவலாக எடுத்துகிட்டு போகிறேன். இது பாட்டி கேட்டிருக்காங்க.
ஓ, நீங்க கொடுக்கலையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக நான் வாங்கினேன்.
சரி சரி, பீடுக்காக வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி சரி, இந்த மாதிரி சேவல் வேணா வாங்கி தர்றீங்களா? சரி, உங்க ஃபோன் நம்பர் தருங்க.
கண்டிப்பாக வாங்கி தரேண்ணா.
சொல்லுங்க.
9750 18 7165 65.
9750187165 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க அட்ரஸ்?
சரவணன் சென்னிமலை.
சென்னிமலை. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சேவல் நிறைய வந்துட்டு இருக்கு குன்னத்தூர்ல. நம்ம வாங்க அப்படியே குன்னத்தூர்ல போய் என்ன ரேட்ல சேவல்லாம் இருக்குன்னு அப்படியே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இது வாங்கினது.
அந்த இவ்வளோதான் என்ன லாஸ்ட் வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் போனா பெரிய பெரிய சேவல் இருக்கு, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. இந்த பக்கம் பார்த்துக்கலாம். பாருங்க, சேவல் விற்பனை நல்லா நடந்திருக்குது வாரந்தோறும். இங்க இந்த குன்னத்தூர்ல இங்க ஒரு சேவல் இருக்கு, அண்ணன் கிட்ட கேட்போம். அண்ணா, நம்ம கிட்ட இருக்கல என்ன சேவல் அது?
அண்ணா காகண்ணா.
காகம். அப்படி காகம் அப்படின்னு இருக்கிறாரு. அண்ணா, எது எது இது காகமாண்ணா?
ஆமாண்ணா.
அதுங்கண்ணா
இதுவுமே செங்காதாண்ணா.
ரெண்டு செங்காக, இது காகம்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரி, எத்தனை நாள் குஞ்சுண்ணா இதெல்லாம்?
அண்ணா இது 10-11 மாதம் ஆச்சுண்ணா.
10-11 மாசம் ஆச்சு. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறாங்கண்ணா?
அண்ணா ரெண்டரை ரெண்டரை சொல்லுது. ரெண்டரை ரெண்டரை.
அது மொத்தம் 5000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரெண்டு சேர்த்து தனித்தனியாக கொடுத்தா 2500 ரூபா வரும்.
ம் ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
Okay okay. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா இப்போ தான் வர்றேங்க சந்தைக்குள்ளேயே.
இப்பதான் வந்திருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா பெருநாயமணிங்கண்ணா, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. அவ்வளவு தூரம்ல இருந்து இங்க வந்திருக்கிறீங்க. வார வாரம் வந்துருவீங்களா?
அண்ணா.
தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மதன்.
எங்க இருந்து வர்றீங்க?
கணக்குமலை பிரிவு. கணக்கமலை பிரிவு.
கணக்கம்பளை பிரிவா? நம்ம ஊர்க்காரரு. ஓகே, இந்த பக்கம் திருப்பலாம். என்ன ரக சேவல் வாங்கியிருக்கிறீங்க? என்னங்க என்ன காகம். ஓகே, காக சேவல் வாங்கியிருக்கேன். என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ரெண்டரைக்கு வாங்கணும். ரெண்டரைக்கு வாங்கணும்.
அவங்க என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 2 ரூபா 3 ரூபா சொன்னாங்க.
2 3 ரூபா சொல்லி 500 ரூபா கம்மின்னு வாங்கியிருக்கிறீங்க. Okay okay. எத்தனை சேவல் வாங்கியிருக்கிறீங்க?
நான் ஒரு 10 சேவல்.
10 சேவல் வாங்கியிருக்கிறீங்க. இன்னைக்கு மட்டுமா?
இன்னைக்கு ஒரு சேவல் தான்.
இன்னைக்கு ஒரு சேவல் தான் வாங்கியிருக்கிறீங்க. 10 சேவல் இருக்கா நம்மகிட்ட? Okay okay. உங்க பேருங்க?
பேர் மதன்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா ஐயங்கிட்ட 4 சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி சரி, என்ன விலைக்கு ஐயா கொடுக்குறீங்க?
எதுங்க?
இந்த சேவலை கையில வச்சிருக்கிறது 3 ரூபா கொடுத்துடலீங்க.
கையில் வச்சு 3 ரூபாய்,
அப்படி கீழே இருக்கிறதுங்க ஐயா
7 ரூபாய், 7 ரூபாய்.
7000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. 7000 ரூபாய் கேட்டிருக்காங்களா ஐயா?
இல்லை கேட்டு
யாருமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு சேவல். உண்மையாவே. இது என்ன ரகங்க? செங்கருப்பு தானா? ஒரு அற்புதமான சேவல் அப்படின்னு சொல்லலாம். பாக்குறதுக்கு அழகா இருக்கு. ஏன் எத்தனை சேவல்? ரெண்டே தான் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
4 கொண்டு வந்து 2 போச்சு.
ரெண்டு கொடுத்துட்டீங்க. ஓகே, விற்பனை பரவாயில்லையா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம குன்னத்தூர் சந்தையில அழகான மணிலா வாத்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அழகா இருக்கு. எத்தனை நாள் குஞ்சுங்கண்ணா அது?
இது 3 மாசம் குஞ்சு.
3 மாசம் குஞ்சு. எத்தனை குஞ்சு நம்ம கிட்ட இருக்கு விற்பனைக்கு?
நம்மகிட்ட 10 இருக்குதுங்க.
10 இருக்குங்களா? இந்த கூட்ஸ் வாத்து அதுவும் கிடையாது, ஏற்பாடு பண்ணி தருவீங்களா?
எடுத்துக்கலாங்க.
இந்த போலீஸ் கேப் கோழி குஞ்சுகள்லாம் எல்லாமே இருக்கலாம்.
எல்லாமே கிடைக்கும் நம்மகிட்ட.
ஃபேன்சி கோழி எல்லாமே இருக்கானா?
எல்லாமே கிடைக்கும் நம்மகிட்ட.
கிடைக்குங்களா?
ஆமாங்க.
Okay okay okay. இப்போ எவ்வளவு கோழி விற்பனை ஆயிடுச்சு, கம்மி ஆயிடுச்சுங்களா அதிகமா இருக்கா?
கம்மி ஆயிடுச்சுங்க. சரக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க, எல்லாமே எடுத்துக்கலாம்.
சரக்கு வந்து எடுத்துக்கலாம். ஓகே, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள் தருமபுரியில வரோங்க.
தருமபுரியில வந்து. இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்கய்யா?
இதை ஜோடி இந்த 1500 ரூபா கொடுக்கலாம்.
1500 ரூபா கொடுக்கலாம் ஜோடி.
செமி ஆர்டர் ஆமாம், ஜோடி 1 750.
பரவாயில்ல. ஒண்ணு 750 ரூபா வருது. ரேட் வந்து அதிகங்களா கம்மிங்களா?
ரேட்டு நார்மல் ரேட்டு தாங்க.
நார்மல் ரேட்டு தான்.
ஆமாம்,
ஓகே. இது எப்படி தண்ணி இல்லாம அப்படியே இருந்துக்குமா?
இருக்கலாம்.
இப்போ தண்ணிக்குள்ளதான் விடணுமா அப்படிங்கிற மாதிரி?
தண்ணிக்குள்ள கிடையாது, தண்ணி இல்லாமல் கூட இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை.
இல்லை. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. வாத்துகள்லாம் வந்து அதிக அளவில் விற்பனை பண்ணுறது. ஆனா இது என்ன வாத்துங்கண்ணா? ஊட்ஸ் வாத்துங்களா? ஊட்ஸ் சூப்பர். சரி, ஊட்ஸ் வாத்துங்களா? இது வேற ரகா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா? ஜோடியா வந்திருக்காண்ணா. வான்கோழியில என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டு இருக்கு? கிலோ 450 ரூபாய்க்கு வான்கோழி போயிட்டு இருக்கு. அப்படியே அண்ணன் எடுக்கிறாரு. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு வான்கோழிலாம். அண்ணா பாத்து பாத்து.
கிலோ 450 ரூபா.
அண்ணா இந்த ஒரு கோழி என்ன எத்தனை கிலோ வருங்கண்ணா? 6 கிலோ இருக்கு. நம்ம கிட்ட சேவல் விடை எல்லாமே கிடைக்குமாண்ணா? அது ஒண்ணு எடுங்க பார்க்கலாம். பாத்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்காரு.
என்னப்பா
இங்க ஒரு சேவல், இங்க ஒரு நெத்திக்கு வேறு சூப்பரா இருக்கு எல்லாமே.
எல்லாமே நம்மளுதான்.
Okay okay.
Kilo 500 ரூபா போட்டுக்கோ.
கிலோ 500 ரூபாய்க்கு தர்றாங்கிறாரு.
கிலோ 500 ரூபா.
கிலோ 500 ரூபாய்ங்களா?
500 ரூபா கிலோ.
நாட்டுக்கோழி என்ன ரேட்டு போயிட்டு இருக்குண்ணா?
கிலோ 600 ரூபா, 550 ரூபா.
கிலோ 600 ரூபா, 550 ரூபா. விடை சரி சரி.
சேவல்லாம் 600 ரூபா, விடை 550 ரூபா.
உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது நம்பர் கிடைக்குமாண்ணா?
88 70 70 75 8885.
88 00 70 75 8885 Erode.
Erode.
Okay okay. நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
எல்லா சந்தைக்கும் போவாங்கண்ணா.
எல்லா சந்தைக்கும் போறீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்ன?
பூபதி ராஜா.
பூபதி ராஜா. Okay okay. Rajendran ஒரு அற்புதமான வளர்ப்பு கோழி குஞ்சுகள் கொண்டு வந்திருக்காரு. ஒரு கருப்பு, ரெண்டு கருப்பு, ஒரு வெள்ளை கொண்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு. எல்லாமே வளர்ப்பு கோழி குஞ்சுகள். வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
இன்னைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு எவ்வளவு கோழி குஞ்சுகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா நம்ம ஒரு இன்னைக்கு ஒரு 15 எடுத்து வந்துக்கிறோம்.
15 குஞ்சுகள் கொண்டு வந்திருக்கிறீங்க. எவ்வளவு விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு 4 தான் போயிருக்குண்ணா.
4 தான் போயிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
விற்பனை இந்த அளவு கம்மி தான் அப்படிங்கிறீங்களா? சரி சரி சரி. நம்ம கிட்ட எவ்வளவு குஞ்சுகள் இருக்கு விற்பனைக்கு?
நம்ம விற்பனை பார்த்தீங்கன்னா ஒரு 20 குஞ்சு வாரமான.
20 குஞ்சு. வார வாரம் 20 கிடைக்குமா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. இதெல்லாமே எத்தனை நாள் குஞ்சுங்க இதெல்லாமே?
இது பார்த்தீங்கன்னா 2.5 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி.
ஓ, 2.5 மாசம் 3 மாசம் குஞ்சு தான்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே சூப்பரா இருக்கு. சரி, என்ன விலைக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறேங்க.
கிலோ 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜோடி கணக்கு அதெல்லாம் கிடையாது, எல்லாமே கிலோ கணக்குல தான்.
ஜோடி. ஆமாம், ஜோடி கணக்கு போட்டால் அந்த கிலோ என்ன ரேட்டோ அதுதான் வரும்.
அதுதான் கொடுக்குறீங்களா? இதெல்லாம் வளர்ப்பு குஞ்சுகள் தானே, அப்படியே கொடுக்கலாம்ல?
இல்லை அப்படி கொடுத்தாலே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்பு வந்து கிலோ 40 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
அப்படிங்களா?
அந்த கணக்கு பண்ணோம்னா நம்ம கூலி இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ரேட் வந்து பேஸ் பண்ணி கொடுத்தா கரெக்டான ஒரு நிலை.
அப்படிங்களா? சரி சரி சரி.
தூய பெருவிடை, தூய பெருவிடை.
நம்ம கிட்ட வார வாரம் எவ்வளவு குஞ்சுகள் விற்பனை கிடைக்கும்?
வார வாரம் 20 குஞ்சு கிடைக்கும். வார வாரம் 20 குஞ்சு கிடைக்கும்.
20 தான் கிடைக்குங்களா?
20 தான் கிடைக்குங்க.
எனக்கு ஒரு 40 குஞ்சு வேணுங்க ஒரு வாரத்துக்கு அப்படின்னா ரெடி பண்ணி தரணும்ல?
அப்படி கிடைக்காதுங்க. 20 தான் நம்ம அளவானது.
கிடைக்காது. ஓகே ஓகே. சரி சரி சரி. இது மூணு சேர்ந்து என்ன ரேட் ஃபைனலாக முடிக்கலாம்?
மூணும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு 4 கிலோ 4.5 கிலோ வருங்க.
4 கிலோ 4.5 கிலோ வரும்.
ஆமாம் ஆமாம்.
கிலோ என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க?
600 ரூபாய்ங்க.
கிலோ 600 ரூபா.
ஆமாம் ஆமாம். 2500 ரூபாய் பக்கமாக வருங்க.
ஒரு 2500 ரூபா பக்கம் வருது. இந்த மூணு குஞ்சு தேரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல விடை கோழி எல்லாம் இருக்கா?
இதில் வந்து 2 விடை, இதில் ஒன்று சாவல்.
ஆ. ஓ, இது சேவல் குஞ்சு, இது ரெண்டுமே விடை குஞ்சு.
ஆமாம் ஆமாம் ரெண்டு அருமையான ஒன்றுங்க.
நல்லா வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
நீங்கள் ப்ரீட் பண்ணுறதுக்கு தூய பெருவிடைங்க.
தூய பெருவிடை குஞ்சுகள்.
தூய பெருவிடை, நாட்டுக்கோழி ரகம், பெருவடை ரகம்.
ஆ சரி, இந்த மாதிரி கோழி குஞ்சுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படி உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். 97 15 77 52 66.
சரி, உங்க நம்பர் டிஸ்பிளேல தரலாமா?
கொடுங்க கொடுங்க. அன்பு தொல்லைகள் வேண்டாம். டெலிவரி கிடையாது. வெளி மாநிலத்துக்கு வெளி மாவட்டத்துக்கோ டெலிவரி கிடையாது.
ஆ சரி,
நீங்கள் நேரடியாக தான் வந்து பெற்றுக்கொள்ளணும்.
Okay okay.
அப்படிங்கிறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாங்க.
நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் உங்களுக்கு கூப்பிடுறாங்களா?
கூப்பிட்றாங்க.
அது டெலிவரியில பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம். டெலிவரி கூப்பிடணும்னா அது அந்த வசதிகள் வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க மற்ற வேலைகளாக இருக்கிறதுனால, நாங்கள் விவசாய வேலைகள் இருக்கிறனால எங்களுக்கு அது போதுமான நேரங்கள் இல்லாதனால நாங்கள் பண்ண முடியல. வருங்காலில் அதுக்கு உண்டான பண்ணி தருவோம். பட் இப்போ இருந்தாலும் ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா, வருங்காலத்து அதுவும் பண்ணி கொடுக்குறேன் இருக்கிறீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ ட்ரஸ்ட்லையுமே எங்களுக்கு இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Okay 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 okay.
Okay okay, அடுத்த டைம் நிறைய கோழி குஞ்சுகள் கொண்டு வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.